ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பூவை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லும் பார்க்க போகிறோம். இந்த பூவுக்கு வந்து உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூக்கு வந்து நாங்கள் என்ன பேர்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூமு பூ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபுல்லும் விரிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் பால் மாதிரி டூ மாதிரி இருக்கும். சிலர் வந்து இதை கிறிஸ்மஸ் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்னன்னு தெரியலை. அதுக்கப்புறமா இதை வந்து இடிவெட்டாம் பூ, இடி இடிச்சாம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து மழை பெய்யும் போது அந்த இடிவெட்டு சத்தம் கேட்கும்ல, அந்த டைமில் இடிவெட்டு அதிகமாக இடி இடிக்கிற டைமில் தான் ரொம்ப அதிகமாக இதோட பூ இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த செடியை பார்த்தீங்கன்னா இதை வளர்க்குறது ரொம்ப ஈஸி. இதுலேருந்து ஒரு பல்பு ஒரு கிழங்கு மட்டும் எடுத்து நீங்கள் ஒரு பாட்டில் வச்சுட்டிங்கன்னா போதும். அதுலேருந்தே திருப்பி நிறைய கிழங்கு வந்து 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 இது ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகி நிறைய அந்த செடி வந்துடும். இந்த செடி இந்த பூ முடிஞ்சதுக்கப்புறமா ஃபுல்லுமே பட்டு போன மாதிரி இதாயிரும். இந்த பூ வந்து அப்படியே விழுந்துடும். அதுக்கப்புறமா அந்த இலை வந்து இப்போ மே மாதம் நல்லா வெயில் அடிக்கும் இல்லை, ஏப்ரல் மே வெயிலில் வந்து ஃபுல்லும் அப்படி கரிஞ்சு ஒரு மாதிரி போயிடும். நம்ம தண்ணி ஊற்றலனாலும் பிரச்சனை இல்லை, அதனால வரும், மழை டைமில் வந்துடும். ஸோ ஃபுல்லுமே பட்டு போவோம். சரி அவ்வளோதான் இந்த செடி போச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அடுத்த சீசனுக்கு மழை பெய்யும்போது அது திரும்பவும் அந்த கிழங்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிழங்கு வந்து உள்ளே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து திருப்பியும் இன்னும் நிறைய துளிர் வந்து நிறைய பூக்கும். இப்போ வந்து ஒரு செடி தானே இதில் நிற்குது. இதில் வந்து இனி அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு செடி வந்து நிறைய பூ இதில் இருக்கும். ரெண்டு மூணு பூவும் பூக்கும். ஒரு செடியில் ஒரு பூ விகிதம் தான் இதில் பூக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் பூத்துட்ருக்கு. ஸோ கரெக்டாக எனக்கு தெரியலை. இப்போ பார்த்தீங்களா இது ஃபுல்லும் விரிஞ்சாச்சு. ஈக்கு இக்கட்டு பால் மாதிரி இதுலேயே நிறைய குட்டி குட்டி பூவாட்டு இருக்குது. செம்மையாக இருக்குது. நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதோட பூ பூவோட நேம் என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூவை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.